Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல. எப்படி தெரியும்?
ஏன்?
Kalki உருட்டுகள் தான். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நான் போன வீடியோவில் மகாபாரத ஸ்டோரியை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், புரியாதவங்களுக்கும் புரியுற மாதிரி. அண்ட் அந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட் எல்லாமே நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு சில கமெண்ட்டாக இருந்துச்சு. அதில் ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது அரகுற அறிவு தம்பி, உனக்கு உனக்கு மகாபாரத கதையே தெரில, நீ ஃபர்ஸ்ட்டு மகாபாரத சீரியலை பார்த்துருக்கியா அப்படின்ற கமெண்ட் தான். அதாவது நீங்கள் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா மகாபாரத சீரியல் தான் மகாபாரதமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. மகாபாரத சீரியலே ஒரு உருட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
என்ன சொல்ற?
சீரியல் பார்த்த எல்லாருமே நெஞ்ச பிடிச்சிடாதீங்க. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி நான் வீடியோக்களை சொல்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் Kamal is Kali not Kalki அப்படின்ற ஒரு கமெண்ட்டும், துல்கர் சல்மான் கேரக்டர் வந்து துரியோதரன் கிடையாது, துல்கர் சல்மான் is Parasuramar அப்படின்ற கமெண்ட்டும், இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை வீடியோவாகவும் அண்ட் மகாபாரத சீரியலில் மறைக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட், அதுக்கு முன்னாடி நான் தான் LOKESH. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஜென்யூனான கண்டென்ட் எல்லாமே உங்கள் மொபைலில் வந்து சேரும். ரைட், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரத சீரியலை பற்றி உங்களுக்கு என்ன ப்ரோ தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சில பேர்த்துக்கிட்ட கேட்கும்போது, நான் வந்து மகாபாரத சீரியலை பார்த்துருக்கேன், சீரியலை பார்த்தனால எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களை நிறைய பேர் கூட சீரியலை பார்த்துருப்பீங்க, கரெக்டா? அண்ட் அஃப்கோர்ஸ் இது நான் சொல்லியே ஆகணும், மகாபாரத சீரியல் வந்து சூப்பர் சீரியல் தான், நல்ல ஒரு கதை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்போவே அவ்வளோ பெரிய பொருள் செலவில் எடுத்திருக்காங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. சூப்பரான ஒரு சீரியல் தான் அது. ஆனால் யதார்த்தத்தில் மகாபாரத ஸ்டோரியை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியாசன் அப்படின்ற ஒருத்தர் தான். விநாயக பெருமானோட ஹெல்ப்ல அவர் அந்த கதையை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிம்பிளா சொல்லலாம். அந்த மனுஷன் எழுதின ஸ்டோரியை தான் நம்ம மகாபாரத சீரியல்ல பாக்குறோமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
யதார்த்தத்தில் அந்த புக்கை வாசிச்சவங்களுக்கும் அண்ட் அதே சமயத்தில் அந்த சீரியலை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் புக்குக்கும் சீரியலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி. சீரியலுக்காக நிறைய விஷயங்களை மாற்றி எழுதியிருக்காங்க, நிறைய சீன் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வேற மாதிரி எடுத்திருக்காங்க. அதனால தான் மகாபாரதத்திலேயே நிறைய டைமென்ஷன் ஆஃப் the கதை சுத்திக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட கேட்டால் நீங்க வேற மாதிரி சொல்லுவீங்க, அதுவே பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்டால் அவர் வேற மாதிரி சொல்லுவாரு. இந்த குழப்பத்துக்கு காரணமே அந்த சீரியல் தான். இல்லை இல்லை நீ என்ன சொன்னாலும் என் மனம் ஏற்க மறுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு இதை பாருங்க.
தேரோட்டி மகனா, தனுர் வித்தை பயிலும் ஆசை உன்னுள் எவ்வாறு எழுந்தது? உயர்கலையை பயில சத்திரியர்கள் அந்தணர்களுக்கே உரிமை உள்ளது.
தேரோட்டி மகனுக்கல்ல.
இதுல கர்ணன் வந்து எனக்கு வந்து வில்வித்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரியும், அதுக்கு துரோணாச்சாரியார் இருந்துகிட்டு நான் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும்தான் சொல்லி தருவேன், அதாவது அரச குடும்பத்தினர் அவங்களுக்கு மட்டும் தான் சொல்லி தருவேன், தேரோட்டி பையனுக்கெல்லாம் சொல்லி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்ணனை அவமானப்படுத்தி அனுப்புற மாதிரி காட்டுறாங்க. ஆனா உண்மையாலுமே அப்படி நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. புக்கில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உண்மையாலுமே துரோணாச்சாரியர் வந்து கத்துத்தர முடியாது அப்படின்லாம் சொல்லலை, அவர் தான் கர்ணனுக்கும் டீச் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கர்ணன் வந்து போர்க்கலையில வந்து டிஃபென்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, தற்காப்பு கலைகள், அது எல்லாத்தையுமே துரோணாச்சாரியர் கிட்ட தான் கத்திருக்காரு. அப்புறம் எதுக்கு துரோணாச்சாரியர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நான் உனக்கு சொல்லித்தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கர்ணனோட நோக்கம் முழுக்க முழுக்க அர்ஜுனனை சவாலுக்கு இழுத்து ஜெயிக்கிறதா தான் இருந்திருக்கு. அர்ஜுனனை எப்படியா ஜெயிச்சிடணும், அதுக்காக எனக்கு பிரம்மாஸ்திரம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் துரோணாச்சாரியார் இருந்துகிட்டு கர்ணனோட நோக்கம் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தான் உனக்கு வந்து நான் பிரம்மாஸ்திரத்தை சொல்லி தர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் கர்ணன் வந்து துரோணாச்சாரியரோட குருவான பரசுராமர் கிட்ட போய் நான் வந்து ஒரு அந்தணன் அப்படின்னு போய் சொல்லி இந்த பிரம்மாஸ்திர வித்தியை கத்திருந்திருப்பாரு. ரைட், இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சீரியலுக்கும் புக்குக்கும் நிறையவே டிஃபரெண்ட் இருக்கு. சீரியல்ல வந்து துரோணாச்சாரியரை ஒரு கெட்டவரா நம்ம பார்த்திருப்போம், தேரோட்டி பையனுக்கு சொல்லி தர முடியாதுன்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி. ஆனா மகாபாரத புக்ல கர்ணனோட நோக்கம் தப்பா இருந்தனாலதான் துரோணாச்சாரியர் சொல்லி தர முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சீரியல்ல இந்த மாதிரி ஒரு சீன் இல்ல பல சீன்கள் மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
டேய், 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 இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க, போங்க.
அண்ட் இந்த கமெண்ட் போட்டவருக்கு ரொம்பவே நன்றி. நீ சீரியலை ஃபர்ஸ்ட் பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க போய் தான் நான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சேன். புக்குக்கும் சீரியலுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி. So thank you Ramkumar bro. அடுத்த ஒரு கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, இதுதான் வைரலாக சுத்திக்கிட்டு இருக்கு. துல்கர் சல்மான் தான் பரசுராமர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பரசுராமர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியரோட ஒரு டீச்சர், துரோணாச்சாரியரோட குரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையாலுமே பரசுராமர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட ஆறாவது அவதாரம் தான் பரசுராமரே. அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் ஒரு இம்மோர்டல், அதாவது சாவே இல்லாத ஒருத்தர். அண்ட் அது மட்டும் இல்லாம மகாபாரதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னுமே உயிரோட இருக்கிறதாவும் அவர் வந்து ஒரு மவுண்டன் மேல மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு துல்கர் சல்மான பரசுராமர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, Kalki படத்துல துல்கரோட கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பைரவான்ற Prabhas ஓட கேரக்டருக்கு எல்லாமே இவர் சொல்லி தர மாதிரி காட்டியிருப்பாங்க. சோ அதனால இவர் தான் பரசுராமர் அப்படின்னு சொல்லி தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மையில பரசுராமர் அப்படின்ற ஒருத்தர் சாகவே இல்லை, செத்தாதான மறுஜன்மம் எடுத்து வருவாரு. பரசுராமர் வந்து ஒரு மாடர்ன் அவதாரம் எடுத்து வர மாதிரி காட்ட முடியும் சொல்லுங்க. சோ துல்கர் சல்மான் வந்து பரசுராமரா இருக்க வாய்ப்பே இல்லை. மேபி எனக்கு தெரிஞ்சு பரசுராமரோட ரெஃபரன்ஸ் எடுத்து வேணா அந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாங்களே தவிர அவர் வந்து பரசுராமர் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் கேட்கலாம், அப்புறம் எப்படி கர்ணன் மட்டும் மறுஜென்மம் எடுத்து வந்தாரு அப்படின்னு சொல்லி. கர்ணன் வந்து மகாபாரத போர்ல இறந்துட்டாரு. சோ அவர் வந்து புனர்ஜென்மம் எடுத்து வரது வந்து வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதே மாதிரிதான் அர்ஜுனன் அப்படின்ற கேரக்டருக்கும் சாகாவரம்லாம் கிடையாது. சோ அவரும் அர்ஜுனனோட மாடர்ன் வெர்ஷன்ல Kalki மூவிக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து ஒரு முக்கியமான கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, Kamal is Kali not Kalki அப்படின்ற கமெண்ட் தான். இவங்க எதுக்கு இப்படி கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்கறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க.
Flashback.
இந்த விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமான கல்கியோட அவதாரத்தோட ஒரே ஒரு டிராப் சீரம் வந்து கமலோட உடம்புக்குள்ள போயிருக்கும். நம்ம அந்த மூவியோட கிளைமேக்ஸ்ல பார்த்திருப்போமே, ஒரு சைட்ல அஸ்வத்தாமா கர்ணன் அப்படின்னு சொல்ற ரொம்பவே ஸ்ட்ராங்கான கேரக்டர் இருந்தாலும் டாப்பர்ல ஆப்போசிட்ல ரொம்பவே பவர்ஃபுல்லா நிக்கிறது கமலஹாசனோட Kalki அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். Kalki அப்படின்னு சொல்லி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கல்கியோட அதே பவரும் அதே டிஎன்ஏவும் இப்ப இருக்கிறது கமலஹாசனோட உடம்புல. ஒரு சைடு கல்கியோட அவதாரம் வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்க ஒரு நேரத்துல இந்த சைடு கமலஹாசன் கல்கின்ற ஒரு அவதாரத்தை ஆல்ரெடி எடுத்துட்டாரு அப்படின்றதா ஒரு நிதர்சனமான உண்மை. ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருக்குல்ல, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் கமலஹாசன் நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோல என்ன சொல்லியிருப்பேன்னா, கருவுல இருக்க கல்கியோட ஒரு டிராப் சீரம் கமலோட உடம்புக்குள்ள போனனால அவர் வந்து கல்கின்ற அவதாரத்தை எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது கல்கின்ற ஒரு கேரக்டர் பிறக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கும் போது இந்த சைடு கல்கியோட பவர் கமல்குள்ள போனனால அவரை நான் Kalki அப்படின்னு சொல்லி மீன் பண்ணியிருந்தேன். கமலோட பவர் வந்து கல்கிக்கு நிகரான ஒரு பவர் அப்படின்ற மாதிரி நான் மீன் பண்ணியிருந்தேன். அதை தான் நான் மீன் பண்ணனே தவிர kamal தான் Kalki அப்படின்னு சொல்லி நான் மீன் பண்ணல. அண்ட் அது மட்டும் இல்லாம kamal வந்து கலி அரக்கன் அப்படின்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூலயே சொல்லியிருப்பேன், அதையும் பார்த்துட்டு வாங்க, முடிவுக்கு கொண்டு வருவாரு. அண்ட் இப்போ வர பாருங்க மெயின் பார்ட்டுக்கு. கலிகாலத்துல மனுஷங்களுக்குள்ள அந்த தீமையை விதைக்கிறதே அந்த களி தான். யாருப்பா களி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மனசுக்குள்ள அந்த தீமையை விதைக்கிறதே இந்த களி அப்படின்ற ஒரு வில்லன் தான். அந்த கலியை போட்டு தள்ளுறது தான் இந்த Kalki அவதாரத்தோட ஒரு முக்கிய நோக்கமே. படத்துல யாருப்பா அந்த களி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேற யாரு, நாயகன் மீண்டும் வரான் அப்படின்ற மாதிரி கமலஹாசன் தான் அந்த களி. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லிட்டேன் கலியரக்கன் வந்து kamal தான் அப்படின்னு சொல்லி. ஸோ யாருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காதீங்க. மேபி நான் உங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா மன்னிச்சிருங்க, ரைட். அண்ட் அது மட்டும் இல்லாமங்க நான் போன வீடியோல ஒரு தியரி சொல்லியிருப்பேன். என்னன்னா, அஸ்வத்தாமா வந்து ஒரு குழந்தையை கொல்ல ட்ரை பண்ணனால விஷ்ணு வந்து அவருக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால அஸ்வத்தாமா வந்து கோவப்பட்டு ரிவெஞ்ச் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பிரதர் அஸ்வத்தாமாக்கு வந்து சாபம் கொடுத்தது உண்மைதான், ஆனா சாபம் விமோசனம் ஆயிருச்சு அப்படின்னா அவரோட சோல் வந்து இந்த உலகத்திலே இருக்காது, அதாவது அவருடைய உயிர் வந்து இந்த உலகத்திலே இருக்காது, உயிர் போனதுக்கு அப்புறமா அவர் எப்படி கெட்டவரா மாற முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கரெக்டான ஒரு விஷயம் தான். சத்தியமா இதை நான் கவனிக்கல. ஸோ அஸ்வத்தாமா கெட்டது பண்ணியிருந்தாலும் அவரும் நல்லவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னோட தியரி தப்பா போனதுக்கு ரொம்பவே சாரி.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார். மன்னிச்சுக்கப்பா.
இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணும்போது தான் தப்போ சரியோ மக்களுக்கு வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் போய் சேரும். ஸோ உங்களுடைய கருத்து எதாக இருந்தாலுமே அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் தப்பு பண்ணாலும் சரி, மற்றவங்க தப்பு பண்ணாலும் சரி, அதை வந்து கமெண்ட்ல சொல்ல சொல்ல தான் இன்னுமே பெட்டரான கண்டென்ட் வந்து மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ கமெண்ட் போட்ட எல்லாத்துக்குமே ரொம்பவே நன்றி. அண்ட் thank you for வாட்சிங்.